தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு, சிலர் என்ன கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுன்னு தெரில சார், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சிட்டேன், இந்த சில ப்ராக்டிஸ் யோகாசன ப்ராக்டிஸ்லாம் முடிச்சிட்டேன், பட் இருந்தாலும் ஏதாவது பக்தி மார்க்கத்தில் ஏதாவது செய்ய முடியுமா, வாழ்க்கையில் தடைகளை நீக்கக்கூடிய அளவுக்கு வேறு ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டு, நான் வீட்டில் உட்காந்து தனியாக வேல்மாறல் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நிலை, நல்ல நிலை மாறும். இப்போ இன்னொருத்தங்க படிக்கிறாங்க, இன்னொருத்தங்க படிக்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன், நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க, இவங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருமே அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி, அந்த வைப்ரேஷனுக்குள்ளே சேரும்போது எல்லாருக்குமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரிங்க, வேல்மாறல்னா என்னதுன்னு கேட்குறீங்களா? நிறைய படிக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, மற்றவங்க உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே சேர்ந்து நடக்கும்போது நீங்கள் உங்களுக்காக நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் மற்றவங்களுக்காக நல்லது நினைக்கிறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்காக நான் எல்லாத்தையும் செய்ய போகிறேன்னு சொல்லும் போது ஒரு இது எனர்ஜி கிரியேட் ஆகும் கொஞ்சமாக. எனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக யாருக்கெல்லாம் நல்ல மாற்றம் வேணும், என்னோட தடைகள்லாம் நீங்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை முன்னேறும். அதுவும் அன்னைக்கு தைப்பூசம், பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், முருகருக்கு ஸ்பெஷலான டே, பௌர்ணமி. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு, சிலர் என்ன கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுன்னு தெரில சார், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சிட்டேன், இந்த சில ப்ராக்டிஸ் யோகாசன ப்ராக்டிஸ்லாம் முடிச்சிட்டேன், பட் இருந்தாலும் ஏதாவது பக்தி மார்க்கத்தில் ஏதாவது செய்ய முடியுமா, வாழ்க்கையில் தடைகளை நீக்கக்கூடிய அளவுக்கு வேறு ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நம்ம வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு விஷயம், புதுசிய பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது காலையில் நாலரை மணிக்கு. நாலரை மணிலேருந்து அஞ்சு மணி வரையிலும் வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையாக படிக்க போகிறோம். இப்போ நான் வீட்டில் உட்காந்து தனியாக வேல்மாறல் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நிலை, நல்ல நிலை மாறும். இப்போ இன்னொருத்தங்க படிக்கிறாங்க, இன்னொருத்தங்க படிக்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன், நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க, இவங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருமே அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி, அந்த வைப்ரேஷனுக்குள்ளே சேரும்போது எல்லாருக்குமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரிங்க, வேல்மாறல்னா என்னதுன்னு கேட்குறீங்களா? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. எனக்கு வந்து முருகருடைய கந்த சஷ்டி கவசம் தெரியும், கந்த குரு கவசம் தெரியும், இதெல்லாம் கூட ஓகே. வேல்மாறல், வேல்மாறல் அப்படின்னாலே நம்ம தடைகளை உடைக்கக்கூடியது. வேலும் மயிலும் சேவலும் துணை, சரிங்களா? அதுலேருந்து ஆரம்பிக்கும். தடைகளை உடைக்கக்கூடியது. நம்ம வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, இல்லை நெகட்டிவ் ஃபோர்ஸ் இருக்குது, கண் திருஷ்டி பட்டிருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை உடைக்கக்கூடியது, தடைகளை உடைக்கக்கூடியது. என்ன தடையாக இருந்தாலும் சரி, கல்யாணத்தில் தடை, பிஸ்னஸில் தடை, வேலை பார்க்குறதுல தடை, எனக்கு உடம்புல ஆரோக்கியமாக இருக்க மாட்டேங்கிறேன், உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருக்கு, அடிக்கடி தடை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் தடையாக இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லா தடைகளையும் துவம்சம் பண்ணி எடுக்கக்கூடியதான் இந்த வேல்மாறல். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வேல்மாறல் நீங்கள் கேட்கும் போது அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போது வேறு லெவலில் உங்களோட வைப்ரேஷன் மாற ஆரம்பிக்கும். இதை சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தினமும் காலையில் எழுந்துச்சு உட்காந்து க கமிட்மெண்ட் பண்ண முடியலங்கன்றாங்க. இந்த கமிட்மெண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காகவே நம்ம குரூப்பில் இலவசமாக, நல்லா கவனிச்சுக்கோங்க, இலவசமாக காலையில் நாலரை மணிக்கு அந்த குரூப் ஒன்று இருக்குது, கூட்டு பிரார்த்தனை ஒரு குரூப் இருக்குது. அதோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் காலையில் அந்த லிங்க் அனுப்பிவிடுவோம். அந்த லிங்க்கில் கனெக்ட் பண்ணி தினமுமே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, குரூப்பாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை குரூப்பாக சேர்ந்து வேல்மாறல் படிக்க போகிறீங்க. இப்போ படிக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, மற்றவங்க உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே சேர்ந்து நடக்கும்போது நீங்கள் உங்களுக்காக நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் மற்றவங்களுக்காக நல்லது நினைக்கிறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்காக நான் எல்லாத்தையும் செய்ய போகிறேன்னு சொல்லும் போது ஒரு இது எனர்ஜி கிரியேட் ஆகும், கொஞ்சமாக எனர்ஜி கிரியேட் ஆகும். மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமான எனர்ஜி கிரியேட் ஆகும். சரிங்களா? அதிகமான எனர்ஜி கிரியேட் ஆகும். இப்போ நிறைய பேர் சேர்ந்து நம்ம நல்லா இருக்கணும், நம்ம அதாவது அவங்கவுங்க மற்றவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது எக்கச்சக்கமான எனர்ஜி கிரியேட் ஆகி நம்ம கூட்டாக சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து நம்மளோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ப்ராப்ளம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. என்னங்க இந்த ப்ராப்ளம் சொல்லுமா, அது மாதிரி எதுவுமே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எல்லாரோட ப்ராப்ளமும் சேர்ந்து சால்வ் ஆக ஆரம்பிக்கும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலையில் நாலரை மணிக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டாலே போதுங்க. உங்களுக்கு லிங்க் வந்துடும், குரு கூகுள் மீட் லிங்க் வந்துடும். அதில் காலையில் லாகின் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கூட்டு பிரார்த்தனையில் படிப்பாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சால் படிங்க. நான் உங்களுக்கு அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். வேல்மாறலோடைய பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை பார்த்து படிங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக யாருக்கெல்லாம் நல்ல மாற்றம் வேணும், என்னோடய தடைகள்லாம் நீங்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை முன்னேறும். அதுவும் அன்றைக்கி தைப்பூசம், பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்றைக்கி தைப்பூசம், முருகருக்கு ஸ்பெஷலான டே, பௌர்ணமி. அந்த நாளை நம்ம அன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிறோம். நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஏற்கனவே இருக்கிற பேட்ச் முடிஞ்சிருச்சு, இப்போ நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதை இந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, உண்மையாக சொல்லப்போனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்தவித கட்டணமும் நீங்கள் கட்டணும் கட்டணும்னு அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்களே படிக்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும். வாழ்க வளமுடன்.